இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு, நேபாள் ஏன் பற்றி எரிகிறது. நேபாளை பற்றி பார்க்கும் பொழுது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக மன்னர் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ஒரு பதினேழு ஆண்டுகளாக ஜனநாயகத்தை அனுபவித்து வருகிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜென்செட் புரட்சி என்று ஒரு புரட்சி வெடித்தது. அது என்ன ஜென்செட் புரட்சி என்று பார்ப்பீர்களேயானால், அது ஜெனரேஷன் ஜெட் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பனிரெண்டு வரை பிறந்தவர்கள் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வளர்ந்தவர்கள். மடிக்கணி, லேப்டாப், ஸ்மார்ட் போன் போன்றவற்றை அதிகமாக பயன்படுத்துவார்கள். இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிசீஸ் இருக்கு. அந்த டிசீஸ் இவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களுக்கு பின் வந்தவங்களுக்கும் தொத்தி கொண்டு விட்டது. இவர்களுக்கு முன்னால் பிறந்தவர்களுக்கு மில்லேனியல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு பின்னால் பிறந்தவர்கள் ஜெனரேஷன் ஆல்பா என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் போனை பயன்படுத்தி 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 அவைகள் மூளைகள், அவர்களுடைய மூளைகள் முழுவதுமாக அடிமையாய் மாறிவிட்டது. எந்த மன்னராட்சி வேண்டாம், நாங்கள் ஜனநாயகமாய் வாழ்கிறோம் என்று முடிவெடுத்தார்களோ அந்த முடிவெடுத்த மக்கள் கடைசியாக இந்த mobile phone, laptop, tablet, social மீடியாவுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நேபாளத்தில் மத பிரசாரம் தைரியமாக பண்ண முடியாது. ஆன்டி கன்வர்ஷன் லா என்று சட்டத்தை இயற்றி கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ அவ்வளவு எளிதாக வேதத்தை பரப்ப முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஸோ வேதத்தில் அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை, மற்ற மதத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றே ஒன்று சோசியல் மீடியா. இந்த சோசியல் மீடியாவில் பாவத்தை பார்த்து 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 பாவத்தில் மூழ்கி போறாங்க.
திருட்டு, கொலை, கொள்ளை, விபச்சாரம் பெருகிக் கொண்டே போகிறது என்று சொல்லி ஆளுகின்ற அரசாங்கம் ஒரு தடை விதித்தார்கள். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப் போன்ற செயலிகள் எல்லாம் இனி இந்த நேபாள நாட்டிலே இருக்கக்கூடாது, இது புதிய தலைமுறையை கெடுக்கிறது என்று சொல்லி அதை நிறுத்தி விட்டார்கள். நிறுத்திய உடனே ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டது. இந்த குடிகாரனுக்கு டெய்லி குடிச்சிட்டவனுக்கு பாட்டில பிடுங்கி குடிக்க கூடாதுன்னு சொன்னா அவன் கை கால்லாம் உதறும். அதே போல இந்த செல்போன், மொபைல், லேப்டாப், டேப்லெட்டுக்கு அடிமையானவங்களுக்கு அதை நிறுத்தின உடனே அவர்களுக்குள்ளாக ஒரு வெறி வந்து பார்லிமெண்ட், அரசு மாளிகை வந்திருந்த மற்ற நாடுகளிலிருந்து வந்த மக்கள் எல்லாரையும் அடிக்கிறாங்க. ஜெயிலை உடைச்சி ஜெயிலில் இருக்க எல்லா கைதிகளும் விடுதலை பண்றாங்க. ஒரு பெரிய போராட்டம் ஏற்படுகிறது. போலீஸால் அடக்க முடியவில்லை. ஆட்சியாளர்களை அடித்து கொளுத்துகிறார்கள், சாவடிக்கிறார்கள். பாவத்தின் மேல் பாவம். இப்படியாக பாவத்தின் மேல் பாவத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஆர்மி என்ன பண்றாங்கன்னா, இனிமேல்ட்டு இப்படி இருந்தா நல்லா இருக்காது, இதெல்லாம் பார்க்கும்போது மன்னராட்சியே மேல் போல இருக்கு என்று சொல்லி இராணுவம் அந்த நாட்டை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறது. இராணுவம் கட்டுப்பாட்டிற்குள் வந்த பிறகு அங்கு அமைதி ஏற்படுகிறது. இதை குறித்து வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ரோமருக்கு எழுதின புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். இந்த அதிகாரத்திற்கு யாரெல்லாம் எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறார்கள். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தாங்களே அக்கினியை வருவித்துக் கொள்கிறார்கள். அதை போன்று அரசாங்கத்திற்கும் அரசு சொத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு விளைவிக்கிறவர்கள் தங்களுக்கு அக்கினி, அதாவது நரகத்திற்கு கொண்டு போறதுக்கு டிக்கெட் வாங்கிறாங்க டைரக்டா. இதைதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. இப்பேற்பட்ட புரட்சிகள், இப்பேற்பட்ட பாவங்கள், இப்பேற்பட்ட காம விகாரங்கள் எல்லாம் இருக்கக்கூடாது என்று தான் இயேசு மனிதனாய் பிறந்து தாட்சியாய் மனித அவதாரம் எடுத்து மனிதராய் வாழ்ந்து காட்டி மரித்து உயிர்த்து எழுந்தார். யாத்திராகமம் பனிரெண்டு பதினைந்துல பார்க்கும் பொழுது இந்த பன்னெண்டாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு நாலு அதிகாரத்தை பார்க்கும் பொழுது கடவுள் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அடிமை தளத்திலிருந்து விடுவித்தார். கடவுள் நீங்களும் நானும் அடிமையா இருப்பது அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்பேற்பட்ட ஒரு கடவுள் பாருங்க, மனிதன் சுதந்திரமா இருக்க வேண்டும். அதுக்கு தான் ஆண்டவர் என்ன பண்ணார், ஆதாம் ஏவாளை படைச்சு ஏதேன் தோட்டத்துல எல்லாவற்றையும் கொடுத்து ஆண்டு அனுபவி, நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று சொன்னார். ஆனால் அந்த மனிதன் எப்பொழுது தன் சுய புத்தியை சிந்தித்தானோ, எப்பொழுது விலக்கப்பட்ட கனியை நான் உண்டால் கடவுளை போல் ஆகிவிடுவேன் என்று பேராசை கொண்டானோ, அங்கே அழிவு ஆரம்பமாயிற்று. இதுதான் நேபாளுக்கு ஆயிடுச்சு. நேபாளில் அரசு வேண்டாம் என்று சொல்வதை நாமே செய்யக்கூடாது, அரசு யார் நம்மளை தடுப்பதற்கு என்று சொல்லி ஒரு போராட்டம் எழுந்தது. அந்த போராட்டத்தின் விளைவாக ரயில்கள் கொளுத்தப்பட்டது, பஸ்கள் கொளுத்தப்பட்டது, அரசு அலுவலகங்கள் எல்லாம் கொளுத்திட்டாங்க. யாருக்கு நஷ்டம்? அந்த நேபாள் கவர்மெண்ட்டுக்கு தானே நஷ்டம், அந்த நேபாள் மக்களுக்கு தானே நஷ்டம். ஏற்கனவே அந்த நாடு பொருளாதார ரீதியாக ரொம்பவும் கீழே இருக்குது. இப்போ திருப்பும் அதெல்லாம் கட்டி எழுப்பணும்னா பணம் தேவை. பணத்துக்கு மக்கள் மேலே தானே வரி போடணும். ஒரு அழிக்கும் பொழுது நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டியது அநேகமாயிருக்கிறது. அதான் கடவுள் யோசித்து யோசித்து இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலை செய்தார், அடிமை தளத்திலிருந்து. ஆனால் அந்த மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஆண்டவரின் அன்பை புரிந்து கொள்ளாமல் முறுமுறுத்த காலத்தினாலே காரணத்தினாலே ஒரு சில நாளில் கடக்க வேண்டிய அந்த தூரத்தை நாற்பது ஆண்டு காலம் சுற்றி சுற்றி திரிந்தார்கள். சொந்த புத்தியை பயன்படுத்தினார்கள். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், நீயும் நானும் உன் சொந்த புத்தியை என் சொந்த புத்தியை பயன்படுத்தவே வேண்டாம். ஒரு வேதம் உங்களுக்காக எனக்காக கொடுக்கப்பட்டது. அந்த வேதத்தை நீங்களும் நானும் வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, கடவுளுக்கு எதிராக மூன்று விரோதிகள் இருக்கிறார்கள். யார் அந்த விரோதிகள்? ஒன்று உலகம், இரண்டாவது மாம்சம், மூன்றாவது பிசாசு. உலகம் உலக இச்சைகளை காண்பித்து உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள தொடர்பை அறுத்துவிடும். எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எவ்வளவு வசதியாக இருக்கலாம், பெரிய பங்களால இருக்கலாம், ஏசில வாழலாம் என்று உலகம் ஒரு மாயையை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும்.
மாம்சம் மாம்ச பிரகாரமான இச்சையை காண்பிக்கும். உதாரணமாக ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தங்கள் ஆடைகளை கலைந்து இருக்கும் பொழுது அதை பார்த்தாலே விபச்சாரம் என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் கையை இறக்கி போட்டாங்கன்னா பெண்கள், அந்த ஆண்கள் பார்த்தாங்கன்னா விபச்சாரம். முந்தானி சற்று விலகி இருந்து இடுப்பு தெரிகிற மாதிரி போட்டா அது விபச்சாரம். அப்படி தெரிந்து நாம ஏன் விபச்சாரம் பண்ணணும்? அதுதான் மாம்சம். உலகத்தை பார்த்தோம், மாம்சத்தை பார்க்கிறோம், அடுத்து பிசாசு. எவ்வாறு அன்று ஏவாளை பிசாசு வஞ்சித்ததோ அதே போன்று இன்றும் பிசாசானவன் உங்களையும் என்னையும் வஞ்சித்து கொண்டே இருக்கிறான். ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து தெளிவாக சொல்லுகிறது, உலகத்தையோ உலகத்தின் பொருட்களையோ நேசிக்காதீர்கள். இந்த உலகத்தை, உலகத்தின் பொருட்களை, மாம்சத்தை நேசிக்காதீங்கன்னு ஆண்டவர் சொல்றார். ஏன்? அவை உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. உங்களுக்கு நிரந்தரமாக இருப்பது இயேசு ஒருவர் மட்டும்தான். ஒருவன் உலகத்தை நேசித்தால் பிதாவின் அன்பு அந்த மனிதனிடத்தில் இல்லை என்று தேவன் சொல்லுகிறார். ஒருவேளை நீங்கள் உலகத்தையோ மாம்சத்தையோ அல்லது பிசாசையோ நேசிப்பீர்களேயானால் தேவனின் அன்பு, பிதாவின் அன்பு உங்களிடத்தில் இல்லை, என்னிடத்தில் இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், எல்லா ஊழியக்காரங்களும் ஊழியத்தை விட்டுட்டு எல்லா காரியங்களும் செய்யறாங்க. சிலர் திருமணமே செய்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. சில திருச்சபையில பார்த்தீங்கன்னா திருமணமே செய்து கொள்ளாமல் இருக்கிறாங்க, ஊழியம் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஆண்டவரின் வார்த்தையை எடுத்து தெருக்கு தெருக்கு, ஊருக்கு ஊருக்கு இயேசுவை போன்று அப்போஸ்தலர்களை போன்று பிரசங்கிக்கிறார்களா என்றால் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் பார்க்கல, எனக்கு தெரியாது. எங்க தெருக்கள்ல, எங்க ஊர்களில் அவ்வாறு பிரசங்கிப்பது இல்லை. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற ஊர்ல சந்தியாகு, ஃபெலிக்ஸ் ஜார்ஜ், மைக்கேல் சாமி என்று மூன்று பெரியவர்கள் இருந்தார்கள். அவர்கள் பைபிளை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக சென்று பிரசங்கிப்பார்கள். அவர்கள் குருக்கள் அல்ல, கன்னியர்கள் அல்ல, ஊழியக்காரங்க ஊழியக்காரிகள் அல்ல. எல்லாம் ரயில்வேல வேலை செஞ்சாங்க. ரிட்டையர் ஆகிட்டு பைபிள் எடுத்துட்டு வீடு வீடா போனாங்க. அவங்க வந்தா எங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கும், ஏதாவது ஒரு செய்தி, ஆண்டவரின் செய்தியை சொல்வார்கள், கேட்போம் என்று. இன்று அப்படி அல்ல.
நீங்க பைபிளை கொண்டு போய் நீங்க வசனம் சொன்னா பைபிள் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பைபிளை எடுத்து வசனம் சொன்னா குறிப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிக்கல. சோசியல் மீடியா வந்துடுச்சு. நேபாளம் எவ்வாறு அழிகிறதோ அவ்வாறே உங்கள் சரீரமும் என் சரீரமும் இந்த சோசியல் மீடியாக்குள்ள, டிவிக்குள்ள, சீரியலுக்குள்ள, படத்துக்குள்ள போனா அழிந்து போயிடும். எனவேதான் இயேசு சொன்னார், உலகத்தையோ உலகத்தின் பொருட்களையோ நேசிக்காதீர்கள். இந்த T V, laptop, social media, tablet எல்லாம் உலகத்தின் பொருட்கள், நேசிக்காதீங்க. இயேசு இவைகளை நேசிக்கவே இல்லை. தாய்க்கு கீழ்ப்படிந்தார். லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல தாய்க்கு விசுவாசமாய் இருந்தார். தாயின் சொல் பேச்சை கேட்டார் இயேசு. நீங்கள் உங்கள் சபையின் சொல் பேச்சை கேட்கிறீங்களா? உங்க அப்பா இயேசுவின் பேச்சை கேட்கிறீங்களா? நான் கேட்கிறேன்னா உலகத்தை ஆசைப்படுறீங்க, மாம்சத்தை ஆசைப்படுறீங்க, பிசாச ஆசைப்படுறீங்க. இவை எல்லாவற்றையும் விட்டு விட்டு நீங்கள் கர்த்தரையே நேசிப்பீர்களே ஆனால் நேபாள் எரிந்தது போல நீங்களும் நானும் எரிய மாட்டோம், காப்பாற்றப்படுவோம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் எரிந்து போகாமல், பஸ்பமாய் போய்விடாமல் ஆண்டவராகிய இயேசுவின் அரியணையிலே பக்கத்திலே நீங்களும் நானும் அமர வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இந்த வாரம் முழுவதுமாக நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். சோர்வு இல்லாமல் தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும், ஜெபிக்க வேண்டும். இந்த சொன்ன செய்தியை தயவு செய்து சிந்தித்து பாருங்க, வாசித்து பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு இந்த செல்போன், டேப்லெட் இதெல்லாம் கொடுக்காதீங்க. படிப்பதற்கு தேவை, ஞானத்திற்கு தேவை, மற்றவைக்கு தேவையில்லை என்று சொல்லி ஸ்ட்ரிக்டா இருங்க. பைபிள் எடுத்துட்டு போக சொல்லுங்க. இன்று கூட நான் ஆலயத்துக்கு செல்லும்போது மிகவும் துக்கம் அடைந்தேன். பைபிள் யார் கையிலுமே இல்லை, வந்திருக்கிற ஊழியக்காரங்க கையில கூட இல்லை. ஆல்டர்ல ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க, ஏதாவது மெசேஜ் வந்திருக்குமான்னு. எனவே என்று சொன்ன செய்தியை தயவு செய்து வாசித்து பாருங்க, தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.